புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கர் அவர்களை உள்துறை அமைச்சர் அவமதிப்பு செய்ததை கண்டித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பாக செங்குன்றம் பேருந்து நிலையத்தில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. நாடாளுமன்றத்தில் உள்துறை அமைச்சர் அமித்ஷா புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை அவமதிப்பு செய்ததை கண்டித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் இருநூறுக்கும் மேற்பட்ட கட்சி நிர்வாகிகள் ஒன்று திரண்டு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். வடசென்னை வடக்கு மாவட்ட செயலாளர் இளங்கோவன் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கு எதிரான கண்டன கோஷங்களை எழுப்பினர். இதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தமிழ்ச்செல்வன், செந்தில்குமார், விஜயா, ஞானசேகரன், நவீன்குமார், மணலி விஜயன், புழல் ஒன்றிய செயலாளர் தாஸ், ஒன்றிய துணை செயலாளர் முத்துராமன், சோழவரம் ஒன்றிய செயலாளர் காந்தி, வில்லிவாக்கம் ஒன்றிய செயலாளர் ஆசிர்வாதம், ஊடக மையம் அரவிந்த், செங்குன்றம் நகர துணை செயலாளர் தினேஷ், ஹரிகிருஷ்ணன், வினோதினி, சிலம்பு சங்கர், மைதீன் சல்மான் உள்ளிட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிர்வாகிகள் மற்றும் மகளிர் அணி தொண்டர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
வெளியேறு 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 இந்திய அரசியல் சட்டத்தை இந்திய அரசியல் சட்டத்தை இந்திய அரசியல் சட்டத்தை இந்திய அரசியல் சட்டத்தை வகுத்து கொடுத்த புரட்சியாளர் அம்பேத்கரை இழிவுபடுத்திய அம்பேத்கரை இழிவுபடுத்திய அம்பேத்கரை இழிவுபடுத்திய அம்பேத்கரை இழிவுபடுத்திய அமித்ஷாவே பதில் சொல், அமித்ஷாவே பதில் சொல், அமித்ஷாவே பதில் சொல், அமித்ஷாவே பதில் சொல். பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, உள்துறை அமைச்சர் உள்துறை அமைச்சர் பதவியை பதவி விலகு, உடனே பதவி விலகு. ஆர் எஸ் எஸ் கும்பலின் ஆர் எஸ் எஸ் கும்பலின் நாட்டை பிளவுபடுத்தும், நாட்டை பிளவுபடுத்தும், நாட்டை பிளவுபடுத்தும், மத வெறியை தூண்டுகின்ற, மத வெறியை தூண்டுகின்ற, சாதி வெறியை தூண்டுகின்ற, சாதி வெறியை தூண்டுகின்ற பாரதிய ஜனதாவின் பாரதிய ஜனதாவின் உள்துறை அமைச்சரை உள்துறை அமைச்சரை உள்துறை அமைச்சரை அமித்ஷாவே, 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 அமித்ஷாவே வெளியேறு, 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 வெளியேறு. கைபர் போலன் கணவாய், கைபர் போலன் கணவாய், கைபர் போலன் கணவாய், கைபர் போலன் கணவாய் வழியாக வந்த வழியாக வந்த ஆர் எஸ் எஸ் கும்பலே, ஆர் எஸ் எஸ் கும்பலே, ஆர் எஸ் எஸ் கும்பலே, ஆர் எஸ் எஸ் கும்பலே இந்தியா விட்டு வெளியேறு, இந்தியா விட்டு வெளியேறு, பதவியை விட்டு வெளியேறு, பதவியை விட்டு வெளியேறு. ஆயிரம் முறை சொல்வோம், ஆயிரம் முறை சொல்வோம். புரட்சியாளர் அம்பேத்கர், புரட்சியாளர் அம்பேத்கர், புரட்சியாளர் அம்பேத்கர், புரட்சியாளர் அம்பேத்கர். பத்தாயிரம் முறை.